This is Harini. இன்னைக்கு நம்ம ஈகோ அண்ட் ஹாப்பினஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஹாப்பினஸ், சந்தோஷம். எப்படி ஈகோ சந்தோஷத்தை பாதிக்குது? ஈகோனா என்ன? முக்கால்வாசி ரிலேஷன் இப்போது ஈகோவால் தான் டெஸ்ட்ராய்ட் ஆகுது. ஒரு லவ் ஃபெயிலியர் ஆகுதோ, இல்லை லவ் சக்ஸஸ் ஆகி மேரேஜ் ஆனாலோ, இல்லை மேரேஜ் எப்படி ஃபெயிலியர் ஆகுதுன்னா முக்கால்வாசி ஈகோவால் தான் ஃபெயிலியர் ஆகுது. எப்படி ஈகோ வருது? ஃபஸ்ட்டு ஒரு ஹியூமனுக்கு மைண்ட், பாடி, சோல்ன்ற ஒரு 3 சிஸ்டமில் தான் இயக்கம் இருக்குது. சோல் அப்படின்னா என்ன? அது ஒரு ஆன்மா. ஆன்மா எங்கேருந்து வருது? யூனிவர்ஸுடைய ஒரு பார்ட்டிக்கிள் தான் ஆன்மா. அந்த ஆன்மா ஒரு பாடிக்குள்ளே வருது. அந்த பாடிக்குள்ளே வந்த உடனே அவங்க மைண்ட் ஆக்டிவேட் ஆகுது. அந்த மைண்ட் எப்படி ஆக்டிவேட் ஆகுது? நம்ம குழந்தையா பிறந்த பிறகு அம்மாவுடைய அரவணைப்பு ஒரு சந்தோஷம், அப்போ ஒரு சந்தோஷம் கிடைக்குது. எந்த ஃபேமிலியில் பிறந்திருக்கோம், எந்த குலம், எந்த லாங்குவேஜ், என்ன ஃபுட் ஹேபிட், அது ஒரு லிமிட்டேஷனாக உங்களுக்கு சுற்றி ஃபார்ம் ஆகுது. நான் எந்த மாதிரியான சமூகத்தை சேர்ந்தவன், நான் யார் கூட பழகணும், எந்த மாதிரியான பண வசதி என்கிட்ட இருக்குது, அந்த மாதிரியான பீப்புள் கிட்ட மட்டும்தான் நான் பழகணும், இந்த மாதிரி ஒரு சிஸ்டம், மார்க் வாங்கினாதான் ஒரு சந்தோஷம், அப்போ தான் என்னால் வேல்யூடு பர்சனாக இருக்க முடியும், ஒரு நல்ல வேலைக்கு போனாதான் எனக்கு ஒரு அங்கீகாரம், வீடு வாங்கினாதான் அங்கீகாரம், கார் வாங்கினாதான் அங்கீகாரம், குழந்தைகளை பெற்றுக்கொள்ளணும் அப்போதான் ஒரு அங்கீகாரம் அப்படின்னு ஒவ்வொரு வேல்யூஸ், ஒவ்வொரு நம்பிக்கை உங்களுக்கு ஆட் ஆகிட்டே போகுது. அது நம்பிக்கைன்னு சொல்றது வந்து அது ஒரு ஈகோ அப்படின்ற ஒரு டேர்ம் யூஸ் பண்றாங்க. இப்படி இருந்து நான் இந்த மாதிரியானவன், எனக்கு இந்த வரைமுறைகள் இருக்கு, அந்த வரைமுறைகளுக்கு நீங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வரீங்க இல்லையா, அதுதான் ஈகோவா மாறுது. அதுக்குள்ள உங்களுக்கு சந்தோஷம் இருந்தா ஓகே, பட் உங்க சந்தோஷம் வேற எங்கேயோ இருக்கு, ஆனா சந்தோஷத்தை தொலைத்து கொண்டு வாழ்ந்திருக்கிறீர்கள் அப்படின்னா அது நீங்க இந்த பாயிண்ட்டுக்குள்ள உங்களுடைய நம்பிக்கை மற்றும் உங்களுடைய வேல்யூஸ், பிலீஃப்ஸ் எதுக்குள்ள நீங்க ஸ்டக் ஆயிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்க அனலைஸ் பண்ணணும். இந்த அனலைஸ் பண்ணா மட்டும்தான் உங்களால சந்தோஷத்துக்கான வழியை தேட முடியும். நீங்க அதுக்கான அந்த ஈகோவை விடணும். ஈகோவை விடணும்னா நீங்க ஃபேமிலியை விடணுன்ற அர்த்தம் இல்லை. நீங்க எப்படி ஃபேமிலி கூட இருந்துக்கிட்டு என்ன மாதிரியான ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறீங்களோ அதை மட்டும் நீங்க உடைக்கணும். அது எப்படி பண்ணலாம்னா ஒரு கவுன்சிலிங் மூலயமா பண்ணலாம். அது நீங்க உங்களால அனலைஸ் பண்ண முடிஞ்சா அது பெட்டர். பட் அது பண்ண முடியலன்னா நீங்க அந்த ஒரு வட்டத்துக்குள்ளேயே சிக்கி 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 என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு சந்தோஷத்தை இழந்து தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அது ஒரு ஒரு தீயா உங்களை எரிச்சுக்கிட்டு இருக்கும். அந்த இதுல நீங்க வெளியில வர போறீங்களா இல்ல அதுலயே விழுந்து கஷ்டப்பட போறீங்களா அப்படிங்கிறது தான் நீங்க டிசைட் பண்ணணும்.
ஸோ அதுக்கு ஒரு ஹெல்ப் நீங்கள் வந்து கிடைக்குது. இந்த யூனிவர்ஸில் நிறைய ஹெல்பிங் ஹேண்ட்ஸ் இருக்குது. உங்களுக்கு எது ஹெல்ப்புன்னு தோணுதோ அவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். ஈவன் பணத்தை செலவு பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுமே ஒரு ஈகோ தான். நீங்கள் பார்ட்டிக்கு போகிறீங்க, பீச்சுக்கு போகிறீங்க, மூவிஸ்க்கு போகிறீங்க, எங்கெங்கேயோ செலவு பண்ணுறீங்க. பட் ஒருத்தர்கிட்ட உங்கள் குறைகளை சொல்லி அதுக்கான ஒரு தீர்வு காண்றதுக்கு நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு யோசிக்கிறதுமே ஒரு ஈகோ தான். பணம் செலவு செய்கிறதுன்றது நீங்கள் ஒரு அளவு இருக்கு. அட் the last இந்த பவுண்ட்ரிஸ் எல்லாம் என்ன பண்ணும்னா உங்களை இந்த மாதிரி ஒரு ட்ராப்டாக ஃபீல் பண்ண வைக்கும். நீங்கள் நிறைய வேல்யூஸ், நிறைய இந்த பாடிக்கு உண்டான லிமிட்டேஷன்ஸு, இந்த ஃபேமிலிக்கு உண்டான லிமிட்டேஷன்ஸ் எல்லாத்தையும் இன்ஜெக்ட் பண்ணி பண்ணி கடைசியில் you feel yourself stucked. அந்த ஹாப்பினஸை நீங்கள் உங்களுக்குள்ள மறைச்சிக்கிட்டு அதை ஒரு வெளிப்படுத்த முடியாமல் ஒரு சிக்கலில் சிக்கி கொண்டு இருப்பீங்க. அது உங்களுக்கே நீங்கள் அனலைஸ் பண்ணால் you will come to know. எல்லாமே இந்த ஈகோ அப்படிங்கிறது வெறும் அகங்காரம் மட்டும் இல்லை, ஒரு சில லிமிட்டேஷன்ஸ்குள்ளே நம்ம சிக்கிக்கிட்டு அதுலேருந்து நான் வரமாட்டேன் அப்படின்னு ஒரு பிடிவாதத்தில் இருக்கிறதுமே உங்களுக்கு ஒரு பெயினையோ உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸையோ அது வந்து கொடுக்கறதுக்கு அது ஒன்று தான் ரீசன். அதை நீங்கள் let go பண்ணணும். ஸோ உங்களுக்கு ஹெல்பிங் ஹேண்ட்ஸ் இங்கே நிறைய அவைலபிள் இருக்குது. எது யார் உங்களை இதில் கைட் பண்ண முடியும் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்க ஹெல்ப்பை எடுத்துக்கோங்க. நான் போய் ஒரு தேர்ட் பர்சன் கிட்ட போய் என்னோட எக்ஸ்பிரஷன்லாம் சொல்லி தான் என்னோட பிரச்சனை தீரணுமா அப்படிங்கிறதும் ஒரு ஈகோ தான். நான் என்னால் எப்படி சொல்ல முடியும் ஒருத்தவங்க கிட்ட போயிட்டு அப்படின்ற ஒரு ஹெசிடேஷனும் உங்களுடைய பிலீஃப் சிஸ்டம் அப்படி நீங்கள் வளர்க்கப்பட்டிருக்கீங்க. எப்பொழுதுமே ஒருத்தவங்க கிட்ட ஓப்பன் அவுட் பண்ணும் போது தான், அதுவும் ஒரு கரெக்டான கைடு உங்களுக்கு கிடைச்சாதான் உங்களால் அந்த ஸ்டக்கப் சிஸ்டம் என்ன, என்னால் ஏன் வெளியே வர முடியலன்றது கண்டுபிடிக்க முடியும். அப்படியே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலும் அதுலேயே இருந்தாலும் அந்த சிஸ்டம்குள்ளேயே நீங்கள் எப்படி ஹாப்பியாக வாழ்கிறது அப்படிங்கிறது ஒரு கைடன்ஸ் கிடைக்கும். இது எல்லாம் ஒரு கவுன்சிலிங்கில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் ஹெசிடேட் பண்ணாமல் உங்களுக்கு யார் பெஸ்ட்டாக கைட் பண்ணணும், உங்களுடைய சோல் எப்படி உங்களுக்கு கைட் பண்ணுதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு விஷயம் நீங்கள் உங்கள் ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா அதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு ஹெல்ப், நீங்கள் மற்றவங்களுக்கு பண்ணுற ஒரு ஹெல்ப். நீங்கள் பணமாவோ பொருளாவோ கொடுக்கலனாலும் ஒரு லைக் கொடுக்குறதா அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு அப்ரிசியேஷன், நீங்கள் யூனிவர்ஸ்க்கு சொல்கிற ஒரு thanks. எந்த ஒரு வீடியோ பார்த்தாலும் அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அது கண்டிப்பாக ஒரு பட்டன், ஒரு லைக் போடுங்க. Thank you.